குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பாடல் 16. காம வினை தொலைக்க கருத்தெனக்கு வந்ததடி, பாம வழி தொலைக்க பாதையொன்று கிட்டுதில்லை. பாம வழி தொலைக்க பாதையொன்று கிட்டுமென்றால் காம மலர் மூன்றும் என் கண்ணம்மா கண்ணெதிரே வேகாவோ. இதுதாங்க அந்த பாடல். பாம வலி அப்படின்னா பரவிய துன்பம் அப்படின்னு அர்த்தம். ஆசைகளால் வரும் வினைகளை தொலைக்கும் எண்ணம் வந்துவிட்டது. ஆசைகளால் பரவிய துயரங்களை தொலைக்க வழி தெரியவில்லை. அப்படி வழி தெரியுமானால் மூவகை ஆசைகளும் வெந்து அழிந்து போகாவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிறந்தது, வளர்ந்து ஆசைக்கு அடிமையாகி அதனால் கர்ம பந்தங்களை சுமந்தது, புலன்கள் செய்யும் துயரம், இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்போது ஆசையே எல்லா வினைகளுக்கும் வித்தாகி இருப்பது நல்லா தெரியுது. அதனால ஆசைகளை தொலைத்து பற்றில்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னு முடிவுக்கு வராரு. காமம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஆசை அப்படின்னு அர்த்தம். மனித மனதுக்குள் மூண்டு எழுகின்ற ஆசை பேராசையாகின்ற போது அது எந்த பாவத்திற்கும் அஞ்சாமல் மனிதனை கீழ்மையிலே இறங்க வைத்து வீழ்த்தி விடுகிறது. இந்த ஆசையை மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அப்படின்னு மூன்று வகையா சான்றோர் பிரிச்சு இந்த ஆசைகளை தொலைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தனக்கு வந்துவிட்டது அப்படின்னு விளங்குறதுக்காக காம வினை தொலைக்க கருத்தெனக்கு வந்ததடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதற்கு வழிதான் தெரியவில்லை. வழி மட்டும் தெரிந்துவிட்டால் இந்த மூவகை ஆசைகளும் என் கண் எதிரிலேயே வெந்து அழிந்து போகுமே அப்படின்னு ஏங்குறாரு. இதற்காக தான் பாம வழி தொலைக்க பாதையொன்று கிட்டுமென்றால் காம மலர் மூன்றும் கண்ணெதிரே வேகாவோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாட்டோட பொருள் ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 17வது பாடலை சந்திக்கலாம். Thank you.